பசுமாடு ஆகட்டும், இல்லைன்னா வந்து எருமை பால் ஆகட்டும், அதெல்லாம் பால் வந்து நமக்கு திக்கா கிடைக்கும். சோ ஆனா அது வந்து அப்படியே வந்து சேல்ஸ் பண்றாங்கன்னா கிடையாது, அதுல தண்ணி ஆட் பண்ணி தான் வந்து வெளியில வந்து விக்கிறாங்க. அதுவும் வந்து அதுல இருந்து முழுமையான ஞானத்தை அந்த அன்னப்பறவை எப்படி பால் மட்டுமே வந்து தனியா எடுத்து அது குடிக்குதோ, தண்ணின்றது விட்டுடும் இல்லையா? அதே மாதிரி நம்ம இந்த சொசைட்டில எல்லாருக்கூடயும் வாழும் போது நிறைய விஷயங்கள் வந்து சந்திக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், நம்மள வந்து அழிக்கணும்னு சில பேர் வந்து தப்பான விஷயங்கள் பண்றது, இது எல்லாமே இருக்கும். ஆனா நம்ம அந்த ஞானத்தால எது வந்து தூய்மையா இருக்கு, எது பால் மட்டுமே வந்து அன்னப்பறவை எடுக்குதோ, ஞானத்தை கொடுக்குதோ, நல்லது கெட்டது அவங்க கூட மட்டுமே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறது, நமக்கு எனிமீஸா இருந்தா அவங்களே வந்து நம்மளுடைய ஞான சக்தியால நம்மளுடைய பாசிட்டிவ் வைப்ஸால அவங்களே தானா விலகி போயிடுவாங்க.